பொதுவாகவே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தானியாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அப்போ தன தானியம் கிடைக்கக்கூடிய, கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பட்டி பெருகி பால் பானை பொங்குன்னு சொல்லுவாங்க. கோடிக்கணக்கான வியாபாரத்தை வந்து சாதித்து காட்டக்கூடிய கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு, தரகர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வரவுகள் கிடைக்கக்கூடிய, கமிஷன் சார்ந்த விஷயங்களில் கை நிறைய காசு பணம் சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து அமைப்புள்ளவராக இருக்கிறதுனால மருத்துவ துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் மலை மேல் இருக்கக்கூடிய முருக பெருமானுக்கு ஏழு மண் விளக்கு, அதாவது அகல் விளக்கு என்று சொல்லக்கூடிய ஏழு மண் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஆறுமுகம் கொடுப்பார்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு அதாவது வீடு வாகன யோகங்களை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியம் பெற்ற விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நாடு போற்றக்கூடிய நல்ல ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் அமையப்போகுது. அதாவது விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய இந்த நாளிகையில் பொதுவாகவே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தானியாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அப்போ தன தானியம் கிடைக்கக்கூடிய, கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பட்டி பெருகி பால் பானை பொங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நன்மை இருக்கணும் இல்லையா, அந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பூமி வியாபாரமாக இருக்கலாம், தரகு சம்பந்தப்பட்ட வியாபாரமாக இருக்கலாம். இந்த தரகு அப்படிங்கிற அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல வரவுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு முழுவதும் அமையும். அதே மாதிரி சின்ன சின்ன கமிஷன், கோடிக்கணக்கான வியாபாரத்தை வந்து சாதித்து காட்டக்கூடிய கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு, தரகர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வரவுகள் கிடைக்கக்கூடிய, கமிஷன் சார்ந்த விஷயங்களில் கை நிறைய காசு பணம் சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதே மாதிரி ஆடு மாடு வளர்ப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு, விவசாயம் சார்ந்த தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய, சரியான நேரத்தில் மழை பெஞ்சு சரியான வாழ்க்கை அல்லது முறையான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இந்த விவசாயத்தில் உள்ள நிறைய பேர் கவனித்து பாருங்களேன், அதாவது பக்கத்து தோட்டத்தில் போட்ட அதே வெள்ளாமை தான் நானும் வச்சேன், அவருக்கு மட்டும் நல்லா காய்ச்சது, எனக்கு வருமானமே இல்லை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் உங்கள் இருவருக்குமே ஒரே மாதிரி வெள்ளாமை வச்சிருந்தாலும், ஒரே மாதிரியான மழை பெஞ்சிருந்தாலும், ஒரே மாதிரியான உழைப்பு இருந்தாலும் உங்களுடைய பிழைப்புக்கு தகுந்த மிகப்பெரிய அமைப்புகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருந்துட்டு இருக்கலாம். இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏக்கப்பட்டிருப்பீங்க இல்லையா? எங்கள் பரம்பரையில் யாருமே வெளிநாடு போகலை, நான் மட்டுமாவது வெளிநாடு போகணுங்கிற எண்ணம் இருக்கும், அதற்கான முயற்சி இருக்கும். அந்த மாதிரி முயற்சி உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான வளர்ச்சிக்கான பயணங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அதாவது சப்தம ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை நித்தமும் சந்திக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானோடு நீச்சம் பெற்ற புதன் பகவான் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால சேமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன குறைவுகள், அதாவது சேமிப்பு கரையும். ஆனால் சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய, சுப கிரயங்களை கொடுக்கக்கூடிய நல் விதத்தில் வந்து சேமிப்பு கரையக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருப்பார். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய, நியாயமான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய, உங்களுக்கான வருமானங்கள் வெகுமானங்களாக கிடைக்கக்கூடிய, சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய ஆறுதல் அல்லது நன்மை அல்லது வருமானம் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பெண்கள் ஆண்களாக இருந்து அந்த குடும்பத்தை வந்து காப்பாத்துறீங்க அப்படிங்கிறத விட, கரை சேர்த்துறீங்க அப்படிங்கிறத விட அந்த குடும்பத்தை கௌரவப்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து அமைப்புள்ளவராக இருக்கிறதுனால மருத்துவ துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். சர்ஜரி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு சாதனைகளுக்கு மேலே சம்பாத்தியம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி நர்ஸு சம்பந்தப்பட்ட செவிலியர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பெயர் புகழோடு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை, சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவ சிறப்புகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும். இந்த மாதிரியான சிறப்புகள் நிறைந்த இந்த தமிழ் புத்தாண்டில் உப ஜெய லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் உங்களோடு இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு போய் சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் இல்லையா? அதற்காக செவ்வாய்க்கிழமை நாட்களில் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப் பெருமானுக்கு ஏழு மண் விளக்கு, அதாவது அகல் விளக்கு என்று சொல்லக்கூடிய ஏழு மண் விளக்கு ஏற்றி பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏறுமுகம் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஆறுமுகம் கொடுப்பார்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.